சாப்டர் ஸ்டார்டிங்ல இவனும் நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தது வீணா போகல, இப்போ என்கிட்ட இந்த பேர்லி ஃபாஸ்ட் நாப் இருக்கு, இவங்களை அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு இவன் வந்து அவங்களுக்கு கமெண்ட் தரான். அதனால ஒருத்தன் இந்த பொண்ணை அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். இந்த பொண்ணும் நீங்களா யாருடா அப்படின்னு கேட்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் டேமிட், இவனுங்க எவ்வளோ நேரமா என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட சோடை எடுக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பின்னாடி இருக்கணும், என்னை மன்னிச்சிடு ரிவைடு ஃபோர்த்தோட அப்ரெண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட விரலை வச்சு நம்ம ஹீரோவோட எல்லா அக்குபஞ்சர் பாயிண்ட்டையும் லாக் பண்ணுறான் போல. அந்த மாதிரி தான் இருக்கு. அதனால நம்ம ஹீரோ துடிக்கிறான். இதை பார்த்து இந்த பொண்ணும் துடிக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இந்த பால் கீழே விழுறான். இதை பார்த்து இந்த பொண்ணும் சார் ஊன்விசோ அப்படின்னு கத்துது. இப்போ நம்ம ஹீரோ வந்து பேரலைஸ் ஆகி தான் கீழே விழுந்திருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணவன் வந்து அக்குபஞ்சர் பாயிண்ட்டை லாக் பண்ணிட்டு இருக்கான். அதனால நம்ம ஹீரோ பேரலைஸ் ஆகிருக்கான். ஓகேங்களா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் அவங்க ரொம்ப குயிக்காக இருக்காங்க, நான் அவங்கள கண்டிப்பாக தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பார்வை பார்த்துட்டு நான் இதோ போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு போகுது. அதுக்கப்புறம் போக சொல்ல டேய் நில்லுங்கடா அப்படின்னு கத்திட்டே போகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்ன நினைக்கிறேன்னா அவள் வந்து என்னை விட திறமைசாலி, அதனால அவளால் எல்லா ஹிடன் அட்டாக்கே தாக்கு பிடிக்க முடியும்னு தான் தோணுது. அது ஒரு வகையில் எனக்கு ஒரு நிம்மதி தான். ஆனால் போகும்போது இந்த பேரலைஸ் அட்டாக்கை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம், சரி பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோவோட லாக்கான எல்லா அக்குபஞ்சர் பாயிண்ட்டுமே அன்லாக் ஆகுது. இதை உணர்ந்து நம்ம ஹீரோவும் என்னடா இது ஒரு வேளை எல்லாமே சரியாகுதானே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இதுக்கு நினைச்சோன்னா ஆமா நீ சொல்றது சரிதான், ஏன்னா உன்னோட இனியேட்டட் எனர்ஜி எல்லாத்தையும் சரி பண்ணுது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த இனியேட்டட் எனர்ஜியை பற்றி எனக்கு புரியாத விஷயம் இன்னும் ஒரு டன் இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சோடமும் அந்த சோத்து முட்டிக்கு நம்ம எவ்வளவு செஞ்சிருப்போம், ஆனாலும் அவன் உன்னை இந்த நிலைமையில தனியா விட்டுட்டு போயிட்டால, அந்த சோத்து முட்டிக்கு ஒரு உயிரை விட அந்த மூலிகை தான் பெருசா போச்சா, அந்த பீர்லி ஃபாஸ்ட் அந்த மூலிகை தான் அவளுக்கு பெருசா போச்சா, அடடா நான் இதை நினைச்சாலே எனக்கு கோபம் தான் வருது, நம்ம சீக்கிரமா போயிட்டு அவங்களை கண்டுபிடிக்கணும், நம்ம வந்து அவங்களை எஸ்கேப் ஆக விடக்கூடாது, அப்படி இல்லைன்னா நம்மளோட கிரெடிட் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு நம்மளோட சோடமு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நீ வந்து அதை உறுதியா தான் சொல்றியா, ஏன்னா அது வந்து அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது, இன்ஃபேக்ட் சில விஷயங்களை நமக்கு சாதகமாக கூட நடந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்றான். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். அவனுங்க ஆட்டி போட்டு போனது ஃபுல்லாக முழுசாக வளர்ந்த பீர்லி ஃபாஸ்ட் இல்லை, முழுசாக வளர்ந்துச்சுன்னா அதுக்குள்ளே இருக்க அந்த பல்ப்ஸு அந்த பல்புங்க கலர்லாம் மாறும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அது வந்து ஃபுல்லாக க்ரோத் ஆச்சுன்னா அதுக்குள்ளே 7 பல்ப்ஸ் இருக்கும், அந்த 7 பல்புமே க்ரீன் கலராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நினச்சோனோ அவனுங்க ஆட்டி போட்டு போனானுங்களே அதில் அதுக்கு நம்மளோட சோடமும் அதில் வந்து 5 எல்லோயிஷ் பல்ப்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த ஏரியாவில் முழுசாக வளராத நிறைய பேர்லி ஃபாஸ்ட் நாப் இருக்குது, ஆனால் அதெல்லாம் மெடிக்கல் பர்பஸுக்கு அவ்வளோவா பயன்படாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு வாட்டர் ஃபாலாண்ட வந்து நின்றுட்டு இந்த ஃபோர்சன் வாட்டர் ஃபாலுக்கு பின்னாடி தான் அந்த உண்மையான முழுசாக வளர்ந்த பேர்லி ஃபாஸ்ட் நாப் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளை அட்டாக் பண்ண வந்தவனுங்க இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தா நிலமை கொஞ்சம் மோசமாக தான் போயிருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த வாட்டர் ஃபாலுக்கு பின்னாடி இருக்க அந்த குகைக்குள்ளே போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்றான்னா இந்த இடத்துல ஒரு மூன் லைட் கூட ரீச் ஆகலையா, என்னால் எதுவும் பார்க்க முடியல அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட நம்மளோட சோடமும் ஆனா என்னால அங்க எதுவும் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லுது. இதுக்கு நம்ம ஹீரோவும் அவ்வளோதான், குட் ஜாப் சோடம், சாஃப்ட் கிரீன் லைட்டு, அதுக்கப்புறம் 7 பல்ப்ஸ், இங்க வெறும் 2 தான் இருக்கு. ஆனா இதுதான் அந்த உண்மையான டீலு. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா இது வந்து ஒரு கோல்டு ஹெர்பா, அதுக்கப்புறம் இது வந்து அந்த வின்டர் டைம்ல தான் நல்லா பூக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் இன்னும் அதை தொடக்கூட இல்லை, ஆனா என்னோட கை ஃப்ரீஸ் ஆகுறது என்னால் இப்போ ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அந்த ரூட்டுக்கு அந்த வேருக்கு எந்த டேமேஜும் ஆகாம பார்த்து கணக்கச்சிதமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை பறிச்சுட்டு இது வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது, மேபி சம்மர் டைமில் இதை கூல் பண்ண பயன்படுத்தலாம், யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட சோடமும் எதையோ ஒன்றத்தை பார்த்துட்டு உன்வி அந்த புரோக்கன் பிளேட் வந்து நம்மக்கிட்ட எதையோ சொல்ல வர மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரே ஒரு நிமிஷம் இரு, தோ முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சோடமும் நீ வரமாட்டேன்னு தான் எனக்கு தோணுது, நானே போயிட்டு அதை என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புரோக்கன் பிளேட் கிட்ட போகுது. அப்போ அந்த புரோக்கன் பிளேடும் சீக்கிரம் வாங்க இங்கே சீக்கிரம் அப்படின்னு சொல்லுது. இதுக்கு நம்மளோட சோடமும் நீ என்ன சொல்ற, எனக்கு நீ சொல்றது ஒண்ணுமே புரியல. அந்த புரோக்கன் பிளேட் வந்து ஒரு உடஞ்ச குரலோட ரன் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட சோடமும் உன்வி நம்ம சீக்கிரமா கிளம்பி ஆகணும், எந்த சத்தத்தையும் போடாம எக்ஸிட்டை நோக்கி ஓடு அப்படின்னு சோடம் சொல்லிட்டு போதே அந்த மான்ஸ்டர் வெளியே வந்துச்சு. இதை பார்த்த சோடமும் டேமிட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது வேகமா இருக்கு, உடனே நேம்சன் பிளேடு எடு அப்படின்னு சொல்லுது சோடமு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சோடம் சொன்னதுக்கு ரியாக்ட் பண்றதுக்குள்ள அந்த மான்ஸ்டர் வந்து அதோட வாளை வச்சு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வருது. நம்ம ஹீரோவும் அந்த அட்டாக்ல இருந்து டாஜ் பண்றான். அதுக்கப்புறம் என்னடா இது அப்படின்னு கேட்கறான் நம்ம ஹீரோ. அது நேம்சனும் எனக்கு தெரியல, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நம்மளோட சோடமும் ஆமாப்பா இது ரொம்ப அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ டேமிட் என்னால் பார்க்க கூட முடியல, அதனால அது பண்ற அட்டாக் நான் ரியாக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம், என்கிட்ட இப்போ ஹெர்பு கிடைச்சிச்சு, அதனால நான் இங்க இருந்து தப்பிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எக்ஸிட் நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். இது வந்து அந்த மான்ஸ்டர் பார்த்துட்டு நம்ம ஹீரோ துரத்த ஆரம்பிக்குது. இந்த மான்ஸ்டர் வந்து வேகமா இருக்கிற காரணத்தினால நம்ம ஹீரோ பக்கத்துல ரொம்ப சீக்கிரமாவே போயிடுது. இதை வந்து நம்மளோட நேம்சன் பார்த்துட்டு உன்வி அது வந்து நமக்கு தானே வந்துட்டு இருக்கு, நமக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடைக்காது போல அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் உன்வி கிட்ட ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிட்டு டாஜ் பண்ணி அதை ஒரு ஸ்லாஷ் பண்றா அப்படின்னு கமாண்ட் தரான். அந்த மான்ஸ்டரை இப்போ அட்டாக் பண்ண வந்துட்டு நம்ம ஹீரோ அப்படியே ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிட்டு அந்த மான்ஸ்டர் பண்ண அந்த அட்டாக்ல இருந்து டாஜ் பண்ணிட்டு இன்னும் யோசிக்கிறானா, இந்த மான்ஸ்டர் கிட்ட இந்த அட்டாக் ஒர்க் ஆகுமான்னு தெரியல, ஆனா இது வந்து கவுண்டர் அட்டாக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero radiant star swordsmanship second technique floating slash அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டாக் யூஸ் பண்றான். இந்த அட்டாக் வந்து அந்த மான்ஸ்டர் மேல படுது. நம்ம ஹீரோவும் அதுக்கு இன்னும் ஒரு டஃப் ஸ்கின் அப்படின்னு சொல்றான். இந்த பிளேடு வந்து அதை கட் பண்ணதை நான் ஃபீல் பண்ணேன், இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா என்னால் அதை தோக்கடிக்க முடியும் அப்படின்றது எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இந்த மான்ஸ்டரோ எழுந்து நிக்குது. இதை பார்த்த சோடமும் அது கொஞ்சம் பயந்த மாதிரி தெரியுது, அதனால ரொம்ப ஜாக்கிரதையா நடக்குது அப்படின்னு சொல்லுது. நாம்ச்சியோனோ அதை தப்பிக்க விட்டுறாதடா அப்படின்னு சொல்றான். அதுக்கு நம்ம ஹீரோ அது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டர் அட்டாக் பண்ண ஓட்டிருக்கான். இனிமே எதுவா இருந்தாலும் நான் அதை கண்டிப்பா தோக்கடிப்பேன் என்னோட பவர்ஃபுல்லான ஸ்கில்லை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு radiant star swordsmanship first technique tiger flank slash அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான ஸ்லாஷ் இறக்குறான் உள்ள. அதனால அந்த மான்ஸ்டருக்கு பயங்கரமான டேமேஜ். நம்ம ஹீரோவும் ஆல்ரைட் இது வந்து ஒர்க் ஆயிடுச்சு. நாம்ச்சியோனோ அமேசிங் உன்வி, நீ வந்து அதை தோக்கடிச்சிட்ட அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோ திடீர்னு ஷாக் ஆகுறான். சோடமும் நைஸ், ஆனா இது ஒன்றும் அவ்வளோ டஃபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நம்ம ஹீரோ அவனோட வாயை பொத்திட்டு அப்படியே கீழே விழுறான். இதை பார்த்த சோடமும் வா வாட்ஸ் ராங் ஊன்வி, நீ வந்து ஓகேவா அப்படின்னு கேட்குது. நம்ம ஹீரோவும் இது இது வந்து சூடா இருக்கு அப்படின்னு சொல்றான். சோடமும் இப்போ வந்து நீ எதை பத்தி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குது. நம்ம ஹீரோட வாயிலேருந்து ரத்தம் வந்திருக்கு. நம்ம ஹீரோ அதை கக்கியிருக்கான். பாய்சன் என்னோட பாடியில பரவி இருக்கு. என்னோட இனியேட்டட் எனர்ஜி அந்த பாய்சனை ரெசிஸ்டிங் பண்ணாலும் எனக்கு அந்த பெயின் ஃபீல் ஆகுது. இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான பாய்சனாக தான் இருக்கணும். ஏன்னா என்னோட என்டையர் பாடியுமே தீப்பிடிச்சு எரியிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் என்னோட உணவு குழாய்கள்லாம் யாரோ கிரில் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த எரியிற வலியால் எனக்கு மயக்கமே வருது. இந்த சூட்டை தணிக்க எனக்கு வேற எதனா தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இந்த பேர்லி ஃபாஸ்ட் நேப்பை பார்க்கறான். இதால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பேர்லி ஃபாஸ்ட் நேப் அதை எடுத்து சாப்பிட்டுறான். சாப்பிட்டு முடிச்சிட்ட அப்புறம் இதனால என்னோட என்டையர் பாடியுமே சில்லாகுதே, இது வந்து ஒரு அன்பிலீவபிள் கோல்டு சென்சேஷன் அப்படின்னு சொல்றான். இப்போ அந்த பாய்சனோட ஹீட்டும் அந்த ஹிர்போட கோல்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதிக்க ஆரம்பிக்குதுங்க. இதை கேட்ட சோடமும் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் உன்வி, நீ வந்து உடனடியா மெடிடேட் பண்ண ஆரம்பி. டேய் நீ ரீஇன்கார்னேட் ஆகி இங்க வந்தது சாகத்துக்கு தானா, உன்னை உன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வா. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு சரியா சொன்ன சோடம், எனக்கு வந்து இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, நான் அதை வேஸ்ட் பண்ண விரும்பல. இந்த வழியால நான் இப்படி விழுந்துட்டா இது வரைக்கும் நடந்த எல்லாம் எதுக்கு? நான் என்னோட மனசை உறுதியாக்கிக்கிட்டேன். Thanks சோடம், நான் கண்டிப்பா சர்வைவ் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ சரியாகிட்ட மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் என்னோட கையில இருக்க பிக் டிப்பர், அதாவது பெரிய நட்சத்திரம் திரும்பவும் ஒளிர ஆரம்பிக்குதா அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லி இந்த சாப்டர் இதோட முடிக்கிறாங்க. Thank you, bye.